Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். சாரி, ஒரு இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு கன்சிஸ்டன்ஸாக வீடியோ என்னால் தரவே முடியலை, நிறையா வேலை இருந்தது, அதனால தான். ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெண்டு மிராக்களோடு வந்திருக்கேன். என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட மிராக்கல்ஸ் எல்லாம் என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். அண்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். மிராக்கல்ஸை ஷேர் பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு நான் பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணலை அப்படின்னு நினச்சி கோவிக்க வேண்டாம். எனக்கு டைம் இருக்கும்போது நான் ஒவ்வொன்றா தான் பார்ப்பேன். பார்த்துட்டு பார்த்துட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு மிராக்களோடு வந்திருக்கோம். அந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா ராமநவமி மிராக்கல், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ என்ன நடந்துங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பேர் வந்து வைடூரியா. இவங்க வந்து ஏற்கனவே இவங்களோட மிராக்கல் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சின்ன பொண்ணு தான். இவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் ரொம்ப வரும். அண்டு ரொம்ப க்ளோஸாக பாபா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ராமநவமிக்கு நம்ம வந்து சப்தாக பாராயணம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அதில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சப்தாகம் பண்ணுறாங்க, வீட்டிலையே சப்தாக பாராயணம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஏழு நாள் படித்து முடித்து ராமநவமி வருது. ராமநவமி அன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இதை பார்க்குறீங்கள, இந்த ஃபோட்டோ தான் அவங்க வீட்டில் இருக்கிற பாபாவுடைய ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோக்கு முன்னாடி தான் அவங்க எப்பயுமே உட்காந்து சச்சரிதம் படிப்பாங்களாம். ஸோ ஏழு நாள் சப்தாக பாராயணம் பண்ணுறாங்க. ஏழாவது நாள் முடியுது. அன்னைக்கு ராமநவமி. ராமநவமி அன்னைக்கு இவங்க வந்து பாபாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வீட்டில் ஒரு துவாரகாமாயி பாபாவுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ துவாரகாமாயி பாபாவை பார்த்துட்டு ஒரு விஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாபாவுக்குடைய பிறந்த நாளாக ஒரு சிலர் அதை நினைக்கிறாங்க இல்லையா? பட் அது வந்து பிறந்த நாளெல்லாம் கிடையாது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். பட் ஸ்டில் அந்த நாளை ஒரு பிறந்த நாளாக கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கொண்டாடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பாபாவுடைய பர்த்டே, நம்ம பாபாவுக்கு வந்து விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவாரகாமாயி பாபாவுடைய ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அதுக்கு போகிறாங்க, பார்க்க போகிறாங்க. ஸோ அப்படி பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, பேசாமல் நம்ம வந்து சந்தனத்தால் பாபாவுக்கு வந்து இது கிரீடம் அண்ட் வில்லு இதெல்லாம் வந்து நம்ம வரைஞ்சி அலங்காரம் பண்ணலாமா அப்படின்னு இவங்க யோசிக்கிற அந்த நிமிஷம் ஒரு ரெண்டே ரெண்டு செகண்டுக்கு அந்த துவாரகாமாயி பாபா வந்து இந்த சகோதரிக்கு ராமராவே காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு செகண்டில் அவர் வந்து ராமராவே காட்சி கொடுத்தாராம். அப்படியே ஃப்ளாஷ் ஆகி எனக்கு மறைஞ்சிருச்சு. நான் ரெண்டு செகண்ட் அந்த துவாரகாமாயி பாபாவை வந்து அப்படியே ராமராக நான் பார்த்தேன். எப்போனா இவருக்கு வந்து சந்தனத்தால் நம்ம வில்லு அம்பு தலையில் வந்து கிரீடம் இதெல்லாம் வரைஞ்சி அலங்காரம் பண்ணலாமா அப்படின்னு யோசித்த மாத்திரத்தில் அவர் வந்து சாக்ஷாத் ராமராவே எனக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த காட்சி கொடுத்த விஷயத்தை வந்து இவங்க ஒரு வேளை பிரம்மையாக இருக்குமோ, நம்ம அப்படி நினச்சி கற்பனை பண்ணதுனால வந்திருக்குமோ அப்படின்னெல்லாம் யோசனை பண்ணிட்டு இவங்க இருக்காங்க. அதை வீட்டில் யாருக்கிட்டையும் இவங்க சொல்லலை. இந்த மாதிரி பாபா வந்து எனக்கு ராமர் மாதிரியே சாக்ஷாத் தெரிஞ்சார் அப்படின்னு இவங்க சொல்லலை. சொன்னால் யாரும் நம்புவாங்களா இல்லையான்னு தெரியலைன்னு. ஸோ பாபா கிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா என்ன பாபா, நான் இன்றைக்கி ராமநவமி கரெக்டாக எல்லாம் படித்து முடிச்சிட்டேன்னா உங்களுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக என்ன சொல்ல வரீங்க, எனக்கு என்ன ராமர் மாதிரி எனக்கு தெரிஞ்சுதே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னெல்லாம் இவங்க கேட்டுக்கிட்டே சச்சரிதம் ஓப்பன் பண்ணுறாங்க. சச்சரிதம் ஓப்பன் பண்ணும்போது அதில் தான் பாபா சூப்பராக ஒரு பதில் கொடுக்குறாரு. என்னென்னா, ஏகநாத்தின் குரு கிருபாஞ்சன பாயோ மேரே பாயி அப்படிங்கிற இந்த பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இந்த பாடல் வரி வந்து இந்த பேஜ் இந்த வரியை தான் இவங்க ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அது வந்து அவங்களுக்கு பாபா கொடுத்த ஃபர்ஸ்ட் க்ளூ. ஏன் அப்படின்னா இது வந்து ஏகநாதோடைய பாடல் குரு கிருபாஞ்சன பாயோ மேரி பாய், இந்த பாட்டு வந்து ராமருடைய பாடல். இது வந்து சச்சரத்தில் நம்ம படிச்சிருப்போம். அன்னைக்கு ஃபுல்லாகவே ராமருடைய பெயரை நினைவு கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சாஹேப் வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பார். ஹேமந்த் பந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்கு இந்த பாடலை வந்து அவர் சாவடி கிட்ட கேட்பார். அந்த மாதிரியான ஒரு லீலை அதையவே இவர் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து காட்டி கொடுக்குறாரு. அடுத்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், நீங்கள் எனக்கு ராமரா காட்சி கொடுத்தீங்களா பாபா, நான் பார்த்தது உண்மைதானா அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. கேட்டபோது அடுத்து ஓப்பன் பண்ணும்போது நீ மட்டும் ராமனை காண்பதாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன் வந்திருக்கு. என்ன இந்த இந்த பேராகிராஃபில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கீர்த்தனை செய்கிற ஒருத்தங்க வந்து சென்னையிலேருந்து ஒரு பஜனை கூட்டம் போயிருக்கும். அவங்களுடைய சம்சாரத்துக்கு மட்டும், அந்த அவருடைய சம்சாரத்துக்கு மட்டும் பாபா ராமரா காட்சி கொடுத்துருப்பாரு. அவங்க வந்து தன் கணவர்கிட்ட இதை சொல்லும்போது எனக்கு ராம் பாபா வந்து ராமரா காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த கணவர் நம்ப மாட்டார். நீ மட்டும் ராமனை காண்பதாவது அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட பக்தையுடைய இஷ்ட தெய்வம் வந்து ராமராக இருப்பார். அதனால் பாபா வந்து அந்த லேடிக்கு மட்டும் ராமருடைய காட்சி வந்து கொடுத்துருப்பாரு. அந்த பேஜ் வந்து இந்த சகோதரிக்கு வருது. அண்டு கடைசியாக அது மட்டும் இல்லை, திரும்பவும் இவங்க வந்து ஓப்பன் பண்ணும்போது ராமர் சீதா லக்ஷ்மணர் அப்படிங்கிற இந்த வார்த்தையும் ஆஞ்சநேயர் அப்படின்னு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இதையும் வந்து காட்டுறாரு. ஸோ எப்போ எத்தனை வாட்டி நான் சச்சரிதம் ஓப்பன் பண்ணாலும் எனக்கு ராமர் சம்பந்தமான பேராகிராஃபும் ராமர் சந்த சம்மந்தமான வரிகள் மட்டுமே எனக்கு திரும்ப திரும்ப பாபா காட்டிக்கிட்டே இருந்தார். ஸோ அது வந்து கன்ஃபர்மேஷன், நீ பார்த்தது உண்மைதான், நான் உனக்கு ராமராக தான் காட்சி கொடுத்தேன் அப்படின்னு அவர் வந்து மூணு தடவை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த மூணு பேஜையும் அவங்க வந்து அடிக்கோடிட்டு எனக்கு வந்து அனுப்பி அப்படியே சிலிர்ப்பாக சொன்னாங்க, அதுதான் உண்மை. சச்சரத்தை கேள்வி வச்சா அவர் நமக்கு தெளிவாக பதில் சொல்லுவாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ முதல்ல வந்து பாடல் வரியாக காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ராமரா ஒரு பெண்ணுக்கு வந்து காட்சி கொடுத்துருப்பாரு, நிஜத்திலேயே பாபா காட்சி கொடுத்துருப்பாரு. அந்த ராமரா அந்த பெண்ணுக்கு மட்டும் அந்த ராமரா தெரிவார். அந்த பேராகிராஃபையே இந்த பொண்ணுக்கு காட்டியிருக்காரு பாருங்க. அதுதான் சிலிர்ப்பான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களையெல்லாம் அவர் பண்ணதும் ராமநவமி வந்து ரொம்ப நிறைவாக எனக்கு முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மெய் சிலிர்க்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இது எவ்வளோ பெரிய அற்புதம்னு பாருங்கள். ராமநவமி பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம அதை கொண்டாடுறது எந்த அளவுக்கு சரியாக உண்மையாக இன்றைக்கும் அது நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்தில். ஸோ இந்த மிராக்கல் முடிஞ்சுது. அடுத்தது இதுவும் ராமநவமி மிராக்கல் தான். இது வந்து இன்னொரு சாய் சகோதரிக்கு நடந்திருக்கு. ஸோ சகோதரி வந்து ராமநவமி அன்னைக்கு கரெக்டாக இப்போ சச்சரம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. பட் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கோயிலுக்கு வந்து இவங்க போகணும்னு நினச்ச அந்த நாள் பார்த்திங்கன்னா இவங்க வந்து மென்சஸ் ஆயிடுறாங்க. ஸோ மனசு வந்து ரொம்ப கஷ்டமாகுது, போக முடியலையே, பாபாவை பார்க்க முடியலையே அப்படின்னு. ஏன்னா இவங்க வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோ டுவெண்ட்டி த்ரீ சொன்னாங்க. இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் பாபாவை வந்து ரொம்ப தீவிரமாக கும்பிட்றாங்களாம். ரொம்ப பாபானா ரொம்ப பிடிக்கும், பாபா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் பாபா வந்து இவங்க கனவுல எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க பாபா கூட. இது அப்போ நடந்த மிராக்கல். பாபாவை வந்து கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்த முதல் ராமநவமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராமநவமிக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. பட் பீரியட்ஸ் ஆனதுனால இவங்களால போக முடியலை. அன்னைக்கு வந்து இவங்க வேற ஒருத்தவங்க, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க வேற ஒருத்தருடைய வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டு சோஃபாவில் இவங்க உட்காந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் ஒரு பூஜை நடந்திருக்கு. அந்த பூஜையில் ஒரு புகைப்படம் வச்சுருக்காங்க. அந்த புகைப்படம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது போல் அந்த சோஃபாலேருந்து உட்காந்து பார்க்குறாங்க. பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதில் வந்து பாபாவுடைய கண்களெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. இது என்னடா இந்த மாதிரி ஃபோட்டோ வித்தியாசமாக இருக்குது, சில்வர் கலரில் இருக்கே, இப்படி ஒரு ஃபோட்டோவை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இது என்ன சாமி ஃபோட்டோ இது அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாலேருந்து எழுந்து சகோதரி கொஞ்சம் கிட்ட நெருங்கி போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகுது. என்னென்னா ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோ எதுன்னு பார்த்தா ராமருடைய பட்டாபிஷேகம் புகைப்படம் தான். கிட்ட போய் பார்த்தா ராமருடைய பட்டாபிஷேகம் பண்ண புகைப்படமாக தெரியுது. பின்னாடி வந்து அந்த சோஃபா கிட்ட நின்று பார்த்தோம் அப்படின்னா பாபாவுடைய கண்கள் இந்த ஃபோட்டோவில் ஃபுல்லாக தெரியுது.
ஸோ நல்லா பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் கண்கள் உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்கங்கே நிறைய கண்கள் தெரியுது. அதுவும் முகத்தோட ஒரு இடத்துல தெரியுது, நடுவில். நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். அதே ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ரெண்டுமே ஒரே ஃபோட்டோ தான். கிட்ட போய் பார்த்தா ராமருடைய பட்டாபிஷேக புகைப்படமாக தெரியுது. கொஞ்சம் தள்ளி போய் நின்று பார்க்கும்போது மொத்தமாக எதுவுமே தெரியாமல் சில்வர் கலர் ஃபோட்டோவில் பாபாவுடைய திருவுருவம், அதுவும் கண்கள் அங்கங்கே ரெண்டு கண்கள் கண்கள் மட்டும் தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இது அப்போ நடந்ததுங்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. ஸோ இடையில இந்த ஃபோட்டோவையும் அவங்க தொலைச்சிட்டாங்களாம். இப்போ ரீசெண்டாக தான் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. தேடி தேடி பார்த்து கிடைக்கல. அப்போ அவங்க பாபா கிட்ட என்ன சொன்னாங்களாம், பாபா இந்த ஃபோட்டோ எங்கேயோ நான் எடுத்து வச்சது மிஸ் பண்ணிட்டேன், அது மட்டும் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நான் வந்து சகலம் சாய்பாபாவில் இதை சொல்கிறேன்னு சொன்னதும் சகோதரிக்கு இந்த ஃபோட்டோ வந்து கிடச்சிருச்சான் மொபைலில். எங்கே இருந்ததுன்னே தெரியலைங்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அவங்க தேடுறாங்க. இதுக்கு முன்னாடியும் அவங்க தேடி இருக்காங்க, கேட்டிருக்காங்க, அப்போல்லாம் கிடைக்காதது. இது கிடைச்சா இந்த மிராக்களை நான் வந்து பிரீத்தி கிட்ட ஷேர் பண்ணுறேன், சகலம் சாய்பாபாவில் இது வெளிவரட்டும், அதுக்காகவாது கொடுங்கன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே இந்த ஃபோட்டோ வந்து அவங்களுக்கு தென்பட்டுருச்சு. ஸோ கிடச்சிருச்சு. கிடைச்சதும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிலிர்ப்பாக இருந்தது. ராமநவமி அன்று ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியெல்லாம் அவர் காட்சி கொடுக்குறாருன்னு பாருங்கள். பாபாவாக இருந்தவர் ஒரு சகோதரிக்கு ராமராக காட்சி கொடுத்துருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமராக இருந்தவர் பாபாவாக காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது? பாபாவும் ராமரும் ஒன்று தான் அவர் அடிக்கடி சொல்கிறாரு இல்லையா? அது சாக்ஷாத் உண்மை, முற்றிலும் உண்மை. நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் ராமராவும் காட்சி கொடுப்பாரு, கிருஷ்ணராவும் காட்சி கொடுப்பாரு, விட்டலாவும் காட்சி கொடுப்பாரு, சிவனாவும் காட்சி கொடுப்பாரு. எந்த ரூபத்தில் வேணாலும் வருவார். ஆனால் அவர் எந்த ரூபத்தில் காட்சி கொடுத்தாலும் அந்த காட்சி சாக்ஷாத் பாபா தான் அப்படிங்கிறத நம்ம நம்பணும், நம்பி தான் ஆகணும். ஏன்னா அப்பவும் செஞ்சார், இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு இப்பையும் அவர் அதை நிரூபித்து காட்டுறாரு. ஸோ உண்மையாலுமே சிரி சிலிர்ப்பாக இருந்தது. பாபாவும் ராமரும் ஒன்று தான். ராமநவமி அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு திருவிழா தான். அந்த ராமநவமி அன்னைக்கு பாராயணம் பண்ணி அவர்கிட்ட வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா வேண்டுனது நிச்சயம் கிடைக்கும், நம் கர்ம வினைகள் அறுக்கப்படும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இந்த ராமநவமி மிராக்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த புகைப்படத்தில் உங்களுக்கு பாபா எங்கே தெரிஞ்சார் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் உங்களுக்கும் நடந்திருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஸோ எப்படி இருந்துச்சு இந்த சூப்பரான ரெண்டு ராமநவமி மிராக்கல் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.